அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் பதினேழாம் தேதி முதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களது தலைவிதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் எந்தெந்த விஷயங்கள் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அங்கு மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறார். ராசிக்கு லாபாதிபதியாக திகழக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசிக்கு ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபாதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களது தலைவிதி மாறும் நேரமாக பல விஷயங்கள் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஏற்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது என்பது இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே பெற்றுத்தரக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எளிதில் சந்திக்கக்கூடிய வகையில் பல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகம் என்று சூரியன் அழைக்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் ஆற்றல் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்பையும் மிக சிறப்பாகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சி நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உங்களது தலைவிதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபத்தில் ரெட்டிப்பு நன்மையை பெறக்கூடிய வகையில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என எதுவாக இருந்தாலும் தகர்த்தெறிய முடியும். ஏனென்றால் கேதுவுடன் இணைந்து மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நெருக்கடிகள் தவிடுபடியாகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் லாபாதிபதியான சூரியனின் அமைப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு போன்றவற்றை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மிக பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து வகையான செயல்களையும் கம்பீரமாக செய்து முடித்து நல்ல வருவாயை பெருக்கிக் கொள்வதோடு மக்கள் மத்தியிலும் குடும்பத்தினர், உறவினர்கள் மத்தியிலும் பெயர் புகழ் பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேளை நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. போதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக அமைவதை காட்டிலும் சேமிப்பதற்கான, முதலீடு செய்வதற்கான சந்தர்ப்பத்தையும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. குடும்பம் சார்ந்த பணிகளில் பெரும்பாலான காரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்கள் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். கேதுவுடன் இணைந்திருப்பதால் கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகம், தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் போன்றவை எளிதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றை மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியன் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியாற்ற ஆர்வமின்றி முயற்சி செய்தாலும் எளிதில் வெற்றி கிட்டும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் தகர்த்தெறிய முடியும். இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள் நினைப்பதை காட்டிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் லாபம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அரசியல், கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறைக்கு நாயகர்களாக இருக்கக்கூடிய முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கனக்கச்சிதமாக எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய தயாரிப்பு உள்ளிட்ட பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. லாபத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். கம்பீரமாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைப்பதோடு இந்த தருணத்தில் கட்சியிலும் பல மடங்கு செல்வாக்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மிகவும் வலுவாக புதனுடனும் இணைய போகிறார். எனவே புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வளர்ச்சி எப்படி கிடைக்கிறதோ அதே போன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதோடு மட்டுமல்லாது புதிதாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு. மேலும் சாதகமாக துலாம் ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக அனுதினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் துலாம் ராசிக்காரர்கள் செய்து முடிக்க முடியும். மிக பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக அமைவதால் ஆண்டவன் எழுதிய தலைவிதி உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.